உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே ஏல் எல்லோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தரை நம்புகிறவர்களை ஆண்டவர் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். அதே நேரத்திலே ஆண்டவரிடத்திலே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஆண்டவரிடத்துக்கு நான் ஏதோ ஒன்று கொடுத்தேன்னா அவர் எனக்கு ரெட்டிப்பாக செய்வார்னு நினச்சி கொடுக்கக்கூடாது. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் அவருக்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் தமது ஆசீர்வாதத்தினாலே நம்மை நிரப்புவார். பரிசுத்த பேதுரு அந்த கடற்கரையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அவனிடத்திலே உன்னுடைய போட்டு வேணும்னு கேட்குறாரு. அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த போட்டை கொடுத்தோம்னா 2 போட்டும் நிறையத்தக்கதாக மீனை ஆண்டவர் கொடுப்பார்னு சொல்லி அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி எதிர்பார்த்து அவன் கொடுக்கல. இன்றைக்கு நம்ம சில நேரங்களில் என்ன பண்ணிடுவோம், தவறான ஒரு கணக்கை போடுகிறோம். ஆண்டவருக்கு கொடுத்தோம்னா அவர் ரெட்டிப்பாக திருப்பி கொடுப்பார், அப்படி அதனால் ஆண்டவர் கொடுப்பேன்னு சொல்கிறது கொடுத்தலின் சிறப்பு அல்ல. ஆனால் கொடுப்பார், கட்டாயம் கொடுப்பார். ஆனால் எதிர்பார்ப்போடு கூட அவர் திருப்பி கொடுப்பார், என்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்போடு நாம் கொடுக்காதபடி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையான அர்ப்பணத்தோடு நம்மிடத்தில் இருக்கிறத ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது, நம்மையும் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார், இரு பரிவாரங்களினாலே நம்மை நிரப்புவார் என்பதிலே சந்தேகமில்லை.
லூக்கா 5ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, அந்தப்படியே அப்படின்னா எந்தபடியே? ஆண்டவர் சொல்கிறாரு, ஆழத்தில் வலை வீசுன்னு சொல்லி சொல்கிறாரு. அது முற்றிலுமாக தன்னுடைய தொழிலுக்கு கான்ட்ரரியாக இருக்குது, முற்றிலும் வேறுபாடாக இருக்குது. ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன், கீழ்ப்படிந்தான். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படகிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். வலை கிழிந்து போகத்தக்கதான ஆசீர்வாதம். ஒரு படகு அல்ல, 2 படகுகள் நிரம்பத்தக்கதாக ஆசீர்வாதம். இது எப்படி சாத்தியமானது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது சாத்தியமானது. இன்றைக்கு காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு சில கட்டளைகளை வைக்கிறார். அது கடினமாக கூட இருக்கலாம், நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களுக்கு அப்படியே கீழ்ப்படியும் பொழுது அவர் ஆசீர்வாதத்தினாலே நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். மீண்டும் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அவர் ஆசீர்வதிப்பார் என்பதனாலே நம்மை கொடுக்க போவதில்லை. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அவர் ஆசீர்வதிக்கிறார். பேதுருவும் அவனுடைய கூட்டாளிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டீம் ஒன்னஸாக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு தேவை வந்த பொழுது எல்லாரையும் கூப்பிட்டு ஷேர் பண்ணுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் மற்றவர்களை அந்த ஆசீர்வாதத்திற்கு உட்படும் பொழுது மற்றவர்களை அனுமதிக்கிறதில்லை. நான் மட்டும் அதை ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி சுயநலக்காரனாக இருக்கிறேன். ஆனால் இந்த மீனவர்களிடத்தில் பழக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்னஸ். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அனைவரையும் சேர்த்து கொள்கிறாங்க, அவங்களுக்கும் அந்த ஷேரை கொடுக்குறாங்க. இதுவும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற அருமையான காரியம். ஆசீர்வாதம் எனக்கு கொடுக்கப்படும் பொழுது நான் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஆபிரகாம் அப்படித்தான் ஆசீர்வதித்தார். உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன்னா எதுக்கு? தேசமாக உன்னாலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அதற்காகத்தான் ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறேன். என்னை உங்களை ஆண்டவர் இன்றைக்கு தெரிந்தெடுத்திருக்கிறான். எதற்காக? இந்த ஆண்டவரை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான ஆண்டவர் என்று சொல்லி அறிவிப்பதற்காக. அப்பொழுது நான் ஆசீர்வதிக்கப்படுவேன், தேசம் ஆசீர்வதிக்கப்படும். சீமோன் பேதுருடைய வாழ்க்கையில் தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்த பொழுது அவன் ஒரு படகு தான் கொடுத்தான். ஆனால் 2 படகு நிரம்பத்தக்கதாக மீன்கள் ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்குறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிவோம்.
அவர் ஆசீர்வாதத்தை தருவார். ஆசீர்வாதத்தை தருவார் என்று அவருக்கு நம்ம கீழ்ப்படியாதபடி, நீர் என்ன பண்ணாலும் சரி ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி கீழ்ப்படிவோம். நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் நம் மூலமாக அநேகரை ஆசீர்வதிப்பதற்கு நம்மை குறித்த ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அது என்னன்னு கேட்டு அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அதை நிறைவேற்றுவதற்கு ஆவிக்குரிய பலனை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை நிரப்புவாராக. ஆமென்.